ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை உபாதி உணர்வு என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். உபாதி என்பது இந்திய தத்துவத்தில் முக்கியமாக பயன்படுத்தப்படும் ஒரு சொல். ஒரு உண்மை பொருளின் மெய்த்தன்மையை மறைத்து அல்லது அதை கட்டுப்படுத்தும் ஒரு தற்காலிக உருவம் அல்லது நிலைக்கு உபாதி என்று பொருள். எடுத்துக்காட்டாக புகை நெருப்பின் உபாதி. நெருப்பு நெருப்பில்லாமல் புகை உண்டாகாது. இந்திய தத்துவங்கள் உண்மையான சுயத்தை உணர்வதற்கும் மோட்சமடைவதற்கும் இந்த உபாதியை களைவதற்கான உக்திகளை உபதேசிக்கின்றன. பகவான் ரமண மகரிஷியின் பிரதான உபதேசமான விசிஷ்டாத்துவத்தை கூறும்போது அகந்தை என்னும் உபாதி உணர்வே எல்லாம் என்று முன்னெடுக்கிறார். அடிப்படை இயல்பில் ஈசனும் சீவனும் ஒன்றே. சீவனின் ஈசத்தன்மையை மறைத்து நிற்பது அகந்தை உணர்வே. இதை உபதேச உந்தியார் பாடலில் பகவான் தருகிறார். இருக்கும் இயற்கையால் ஈச சீவர்கள் ஒரு பொருளே அவர் உந்தி பர உபாதி உணர்வே வேறு உந்தி பர. ஈசனின் இயற்கையான சொரூபம் சச்சித் சொரூபமாக உள்ளதால் சத் சித்தாக உள்ள இயல்பு நிலையில் ஈஸ்வரனும் சீவனும் ஒரே வஸ்துவே ஆவர். ஆனால் சீவன் அற்ப சித்தன் என்றும் அற்ப சக்தி உள்ளவன் என்றும் ஈஸ்வரனோ சர்வ சித்தன் சர்வக்தன் என்று சீவனால் கற்பிக்கப்பட்ட உபாதி உணர்வு மட்டுமே ஈஸ்வரனுக்கும் சீவனுக்கும் இடையே உள்ள வேற்றுமையாகும். பகவான் ரமணர் உபாதி உணர்வான விழிப்பில் தோன்றும் அகந்தை உணர்வே எல்லாம் என்று கூறுகிறார். இது யாது என்று ஆராய்வதே சாதனை எல்லாம் என்று உபதேசிக்கிறார். அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும். அகந்தையின்றேல் இன்று அனைத்தும் அகந்தையே யாவும் ஆதலால் யாதென்று நாடலே ஓவுதல் யாவும் என ஓர் முதல். அகந்தை உணர்வு உண்டானால் எல்லா பிரச்சனைகளும் உண்டாகும். அகந்தை இல்லையானால் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த அகந்தையே எல்லாம் என்பதால் இது யாது என்று விசாரிப்பதே எல்லா சாதனைகளும் ஆகும். தூக்கத்தில் அகந்தை உணர்வு ஆத்மாவில் ஒடுங்கி லயத்தில் உள்ளபோது உலக உணர்வற்று சுகமாயிருக்கிறது. விழிப்பில் நான் இந்த உடல் என்ற அகந்தை உணர்வு தோன்றியவுடன் எல்லா உலகப் பிரச்சனைகளும் தோன்றி குழப்பமும் அமைதியின்மையும் ஏற்படுகிறது. எனவே அகந்தை உணர்வே எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமும் தீர்வுமாகும் என்று பகவான் ரமண மகரிஷி விளக்குகிறார். உபாதி உணர்வான அகந்தை ஒரு விதத்தில் நம் சுய ஆத்மாவை மறைத்து நின்றாலும் இன்னொரு விதத்தில் அது நமக்கு ஆத்மாவை காட்டி கொடுக்கும் காவலரின் மோப்ப நாய் போன்று உதவுகிறது. அகந்தை உணர்வை யாது என்று அதை தொடர்ந்து சென்றால் அதற்கு தனி இருப்பு இல்லாததால் அது ஆத்மாவில் ஒடுங்கி நம் சுயத்தை காட்டி கொடுக்கும்.
அகண்ட பிரபஞ்சமாகவும் நம் இதயத்தில் ஆத்மாவாகவும் வியாபித்து ஒளிரும் பரமாத்மாவான இறைவனை மனிதன் நேரடியாக உணர இயலாது. உயிர்களின் ஆத்மாவாக ஒளிரும் இறைவன் தன்னை விளங்கிக் கொள்ள அகந்தை என்ற தற்காலிக உபாதி தடையை ஏற்படுத்துகிறான். மனிதன் தன் சொந்த முயற்சியால் அந்த தடையை தகர்த்து ஆத்மஸ்வரூபத்தையும் அதன் உள்ளிருக்கு ஒளிரும் அருட்பெரும் ஜோதியையும் உணர வேண்டும். சாதகனின் ஆத்ம பயணத்தில் சத்குருவின் பங்கு அளப்பரியது. இறை தரிசனம் கண்டு சாட்சாத் இறை சுரூபமாக நடமாடும் சத்குரு சீடனின் உபாதி உணர்வு நீங்க சீடனின் அகத்திருந்தும் புறத்திருந்தும் வழி நடத்தி ஆத்ம தரிசனம் பெற உதவுகிறார். சத்குரு என்பவர் நடமாடும் கடவுள், தெய்வம். ஆத்மா, குரு, ஈசன் மூன்றும் ஒன்றே. பகவான் ரமண மகரிஷி ஒரு உபதேச உந்தியார் பாடலில் உபாதி உணர்வு நீக்கிவிட்டு தன்னை உணர்வதே இறைவனை உணர்வதாகும் என்று கூறுகிறார். தன்னை உபாதி விட்டு ஓர்வதுதான் ஈசன் தன்னை உணர்வதால் உந்தீபர, தானாய் ஒளிர்வதால் உந்தீபர. ஈஸ்வரனுக்கும் சீவனுக்கும் உபாதி உணர்வே வித்தியாசமானதால் அதை விடுத்து, அதாவது உபாதைகளை நீக்கிவிட்டு உணர்கின்ற நிலையில் கடவுள் விளங்கி கொண்டிருப்பதால் தான் தன்னுடைய உண்மையான உபாதிகளை நீக்கிவிட்டு உணர்ந்து கொள்வதே கடவுளை அறிவதற்குரியதாகும். அப்போதுதான் தனக்குள் பிரகாசமாய் விளங்கலாம். இவ்வாறாக தன்னைத்தானே உணர்ந்து கொள்வதே இறைவனை அறிவதற்குரிய வழியுமாகும். அழகு சுந்தரம் போல் அகமும் நீயும் முற்றும் அபின்னமாயிருப்போம் அருணாச்சலா. ஓம் தத்சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.